முட்டை முருங்கைக்காய் பொரியல். இதுக்கு தேவையான முருங்கைக்காய், அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம். அதுக்கு ஒரு முருங்கைக்காய்க்கு ஒரு முட்டை போதும். யூஸ்வலாக முருங்கைக்காவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணியும் ஒரு மெத்தடில் பண்ணலாம். இப்போ நம்ம அப்படி பண்ண போகிறது கிடையாது. இதில் தேங்காய் போட்டு பண்ணோம். அதுக்கு இன்னொரு வீடியோ நான் போடுறேன். இந்த மெத்தடுக்கு முட்டை பொரியலுக்கு இந்த முருங்கைக்காவை நல்ல தோல் இந்த மாதிரி அழுத்தி சீவிட்டு நீல வாக்கில் ரெண்டாக கட் பண்ணுறோம். கட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மெத்தடுக்கு பிஞ்சு முருங்கைக்காய் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா கட் பண்ணவும் கஷ்டம், டேஸ்ட்டு சுத்தமாக இருக்காது, நல்லா இருக்காது. அதனால் இளம் முருங்கைக்காய் அந்த மாதிரி இருக்கணும். முற்றினது இல்லாமல் இருந்தால் நல்லது. இதை இனி கத்தியால் நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல. விளிம்பு வந்து நைஸாக இருக்கக்கூடிய, கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஸ்பூன் ஒன்று எடுக்கணும். சைடு வந்து திக்காக இல்லாமல் தின்னாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து, இதுக்கு கத்தி வேண்டாம், வெளிப்புற தோல் இல்லாமல் உள் பக்க சதையை மட்டும் நம்ம தனியாக எடுக்கிறோம். இது வந்து முதலெல்லாம் அந்த தோல் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 2-3 டேஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்துடும். முதல்ல சதை வராமல் விரல் வலிக்கிற மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணும்போது வந்துடும். யூஸ்வலாக குழந்தைங்க வந்து முருங்கைக்காவை வேஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை வெளிப்புற தோல் இப்படி வேஸ்ட் தான் பண்ணுவாங்க. இதுனா அந்த முருங்கைக்கானே தெரியாத மாதிரி இருக்கும். முட்டையும் சேர்த்து பண்ணுறதுனால குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க விரும்பி. இந்த மாதிரி எல்லா தோலையும் நீக்கி எடுத்ததுக்கப்புறம் தேவையான கொஞ்சம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம், இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயத்தை. இந்த மாதிரி இவ்வளோ தான். நீ சமைக்க ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய், எண்ணெயிலே வதக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் சேர்க்குறது நல்லது. இல்லைன்னா தேங்காய் எண்ணெயும் போதும். கடுகு, கறிவேப்பிலை போட்டதுக்கப்புறமா கட் பண்ண சின்ன வெங்காயம் கொஞ்சம் நேரம் 2 மினிட்ஸ் வதக்கணும். எண்ணெயிலே வதக்கி வேக வைக்கிறோம் 10 மினிட்ஸ் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேண்டியதில்லை. நான் இப்போ எண்ணெய் கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். தண்ணியில் தான் வேக வைக்க போகிறேன். எண்ணெய் கம்மியாக விடுறதுனால தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து இனி ஒரு 1/4 கப் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணி கொதித்ததும் ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் மேலே வேகணும். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இதாச்சு. இனிமேல் மசாலா ஆட் பண்ணலாம். இதுக்கு ரெண்டே ரெண்டு தான் இன்க்ரீடியண்ட்டாக தேவை. ஜீரகமும் வத்தல் பொடியும் மட்டும்தான் தேவை. கொஞ்சம் ஜீரகத்தூளும் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா வத்தல் பொடி வந்து கம்மியாக ஆட் பண்ணால் போதும். இல்லை நமக்கு கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வத்தல் பொடி அதிகமாக ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் இந்த கலவையில் கலந்ததும் கொஞ்சம் மிக்ஸ் ஆனதும் இனி முட்டை, ஒரு முட்டை எடுத்திருக்கேன். நான் நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்திருக்கேன். சின்ன பிள்ளை கொடுக்குறதுனால. இருந்தால் நாட்டுக்கோழி முட்டை ஆட் பண்ணுங்கள். இல்லை அதிகமாக நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கிறது கஷ்டம்னா பிராய்லர் கோழி முட்டை கூட போதும். நல்லா கிளறிட்டு மொத்தமாக மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா அடி பிடிச்சிரும். அதனால தான் லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் இதானதும் முட்டையும் சேர்ந்து வந்துடும், ரெடி ஆயிரும். இந்த முட்டை முருங்கைக்காய் பொரியல் வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கூடவே குழந்தைங்க இந்த மாதிரி செய்தால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க.